என்னங்க எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, எல்லாருக்கும் நல்லா ஜோராக போகும். ஆனால் எங்களை மாதிரி பெண்களுக்கு மட்டும் வேலை அதிகமாக இருக்கும். நமக்குமே இன்றைக்கும் வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஒரு வீடியோ போட்டாகணும் இல்லை, அதனால் இந்த வீடியோவை போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த டிப்ஸு சொல்கிறதும் அப்புறம் பார்த்தீங்கன்னா கதை சொல்கிற மாதிரியும் தான் நிறைய videos வரும். இந்த வீடியோவும் டிப்ஸு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ வந்து டிப்ஸ் எல்லாம் கிடையாது, ஆனால் வந்து இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் பெண்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை அழகுபடுத்துறதுக்காக நிறைய செயற்கையாக இருக்கிற பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம வீட்டை வந்து அழகுபடுத்துவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இயற்கையாக இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா தான். இதையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணாடி டப்பாயில் கூட வைக்கலாம். ஆனால் அந்த கண்ணாடி டப்பா வந்து தவறி உடஞ்சிச்சின்னா நமக்கு வேலையும் அதிகம், அப்புறம் கை காலு எங்கேயாச்சும் கிழிச்சிட்டு ரொம்ப டேமேஜும் ஆகும் இல்லையா? அதனால தான் கண்ணாடி டப்பாயில் வைக்காமல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து வச்சுருக்கேன் நான். பார்க்கறதுக்கு கண்ணாடி டப்பா மாதிரியே இருக்கும். இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி மாற்றுவேன். ஒரு 3 நாள் 2 நாள் விட்டு ஒரு 4 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து மாற்றுவேன். இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நான் வேர் இருக்கிற மாதிரி தான் கிள்ளிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் வந்து வெளியில் மண்ணில் வச்சுருக்கேன். அது வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் துளிர் வரும், அதிகமாகலாம் வராது. ஆனால் வேர் நல்லா விடும். நான் இந்த டப்பாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் நல்லா அழகாக இருக்கிற கல் கிடச்சதுன்னா அதை பொறுக்கி கூட போடலாம். நல்லா கழுவிட்டு நான் இதை லைட்டாக, இது அவ்வளோவா நல்லா இல்லாத கல் தான், ஆனால் இருந்தாலுமே அது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு கல் கொஞ்சம் பொறுக்கிட்டு வந்து போட்டு அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த வேர் இருக்கிற மாதிரி நல்லா கணு போகிற மாதிரி இந்த செடியை வந்து லைட்டாக கிள்ளிட்டு வந்து நான் அதில் போட்டு வச்சுருப்பேன். இந்த தண்ணியை மட்டும்தான் அடிக்கடி நான் வந்து மாற்றுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் வந்து நான் அடிக்கடி மாற்ற மாட்டேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக வேர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வேருமே வருது, ஆனால் இலை வந்து அதிகமாக துளுத்து வர்றதில்ல, இருந்தாலும் பசுமையாக இருக்குது அப்படியே. இந்த இலை வந்து துளுத்து வர்றதில்ல, ஆனால் இருந்தாலும் 1-2 இலை அப்படி லைட்டாக அப்படியே நல்லா துளுத்து வர மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் ஆக ஆக நிறைய இன்னும் கொஞ்சம் துளுத்து வருமா என்னன்னு தெரியல. சரி, அதுவுமே நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம இயற்கையாக இருக்கிற பொருளை வந்து நம்ம எடுத்து ரெடி பண்ணி வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நான் வீட்டுக்குள்ளார செடி இந்த கிச்சனில் வந்து நான் மேலே இந்த கிளாஸில் வந்து வச்சுருக்கும் போது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இயற்கையாக ஒரு செடியை வச்சுருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து இங்கு பாட்டில். இது வந்து நம்ம தம்பி தான் ரெடி பண்ணான். இந்த கீழே இருக்கிறதுமே ஐடியா கொடுத்தது அவன் தான். ஐடியா கொடுத்தான். ஐடியா கொடுத்து அவன் தான் இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சான். இந்த மாதிரி நம்ம அங்கங்கே வீட்டில் வந்து இந்த மாதிரி வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம வந்து கண்ணாடி டப்பாயில் வச்சோம்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஆனால் அது உடஞ்சதுன்னா நமக்கு ரொம்ப பாதிப்பு இல்லையா? அதனால தான் பிளாஸ்டிக் டப்பாயில் வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அழகுக்காக பொருளெல்லாம் காசு கொடுத்து வாங்கி வைப்போம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில இயற்கையான பொருளையும் வைங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இது. இந்த மாதிரி இயற்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.